சில பேர் இருக்காங்க, வாழ்க்கையில இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பதினாலு வயசோ பதினஞ்சு வயசோ இருக்கலாம். அப்ப இருந்து ஒரு வார்த்தை மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்னது அது? காதல். எப்பவாவது என் முன்னாடி வந்தா கண்டிப்பா நான் கேட்பேன், உனக்கு கணக்கு வராது, புவியியலும் தெரியாது, உனக்கு இங்கிருந்து அங்க நடக்க கூட தெரியாது, உனக்கு ஒருத்தங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, உன் கோபத்தை அடக்கவும் தெரியாது, ஒரு இடத்துக்கு சரியான நேரத்துல போய் சேரவும் தெரியாது, ஒரு மனுஷனா ஆகவே தெரியாதுன்னா உனக்கு அன்பு செலுத்த மட்டும் எப்படி தெரிஞ்சது? அன்புங்கிறது என்ன சின்ன விஷயமா? அதை செலுத்துறதுக்கு நான் அதுக்கு ஒரு அருகதை வேண்டாமா? ஆச்சார்ய பிரசாந்த், உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். மனசு உங்களை மாதிரி கல் நெஞ்சக்காரங்களுக்கு எங்க புரியும்? அட முதல்ல புத்தகத்திலிருந்து வெளியில வாங்க, தோட்டத்துக்கு போங்க, பட்டாம்பூச்சிகளோட விளையாடுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு காதல்னா என்னன்னு. அவளோட கூந்தல் காத்துல பறக்கிறதா காதல்? சில தப்பான ஆட்கள் தப்பான விஷயங்களை உங்க மனசுல புகுத்திட்டாங்க. காதலுங்கிறது இயற்கையானது, அது ரொம்பவே இயல்பானது. மிருகங்களுக்கு கூட காதல் ஏற்படும்னு சொன்னதெல்லாம் முட்டாள்தனமா தப்பா சொல்லி கொடுத்திருக்காங்க. சின்ன குழந்தைகிட்ட அன்பை கத்துக்கணும்னு முட்டாள்தனமா சொல்லியிருக்காங்க. இது பைத்தியக்காரத்தனம். சின்ன குழந்தைக்கு பாசம் தெரியும், சின்ன குழந்தைக்கு நேசம் தெரியும், அதுக்கு ஒட்டுதல் கூட நல்லா தெரியும். ஆனா அன்பு தெரியாது. அன்பு மட்டும் தெரியவே தெரியாது.